வங்கக்கடலில் உருவான புயல் வலுப்பெற்ற புயலாக மாறவுள்ளது. வங்கக்கடலில் உருவான புயல் சின்னம் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெற்றுள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியிருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் முன்னதாக தெரிவித்தது. இந்த நிலையில் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் உருவான குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெற்றுள்ளது. இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வட தமிழக தெற்கு ஆந்திர கடற்கரையை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் நெருங்கும் என்று கூறப்படுகிறது. இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து அடுத்த முப்பத்தி ஆறு மணி நேரத்தில் தெற்கு மற்றும் மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் கடலோர மாவட்டங்கள், வட தமிழக கடலோர மாவட்டங்களில் தொடர்ச்சியாக மழை நீடிக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரபிக்கடலில் உருவான இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி ஒரே நேரத்தில் இரண்டு புயல் சின்னங்கள் உருவாக உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக தமிழகத்தில் இருபத்தி இரண்டு மற்றும் இருபத்தி மூன்று ஆகிய தேதிகளில் குறைந்தபட்சம் பனிரண்டு சென்டிமீட்டர் மழை முதல் அதிகபட்சம் இருபது சென்டிமீட்டர் மழை வரை கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக ஆரஞ்சு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.